உன் நிலை பார்த்தவர்கள் எல்லோரும் இனி இப்படித்தான் இருக்கப் போகிறார்கள். உன்னை கஷ்டப்படுத்திவிட்டு உன்னை காயப்படுத்திவிட்டு அங்கு நிம்மதி பெரும் மூச்சு விட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதனை பார்த்து கொண்டு இந்த தாய் அமைதி காப்பதில்லை. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியை தருவதற்கு நானே முன்னின்று கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். ஒவ்வொரு விஷயத்தின் செயலிலும் உன் செயல்பாடுகள் இன்று முன்னிறுத்தி உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இந்த தாயை முன்வந்து கொண்டு இருக்கும்போது இனி நடப்பதையெல்லாம் பார்த்து நீ அமைதி கொள்ளத்தான் போகிறாய். வெற்றிக்காக காத்திருக்கும் என் பிள்ளையே, வெற்றியை காலம் காணத்தான் போகிறாய். நீ நினைத்ததை நான் தரத்தான் போகிறேன்.
கொண்டு எப்படியெல்லாம் வீழ்த்தலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இந்த வேளையிலும் நமக்கு கை கொடுக்க யாராவது ஒருவர் இருந்தால் நம் மனம் எவ்வளவு மகிழ்ச்சியடையும் என்று சொல்கின்றாய் அல்லவா? இதோ நீ நேசிக்கும் அந்த உறவானவரை உன் கண்ணில் காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவரே உனக்கு துணையாகவும் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்ற அச்சாரத்தை கொடுப்பதற்காக இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் ஏற்படுகின்ற குழப்பத்தை தாண்டி இனி நீ மிக பெரும் வெற்றியை அடைய போகும் நல்ல நேரத்தை என் செல்ல பிள்ளைகள் அடைந்து விட்டார்கள். ஒவ்வொரு தேடலிலும் இந்த வராகி தாய் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எனக்காக யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்ற நிலைமையை நீ அடைந்து விடாதே. என் பிள்ளையே, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் தாய் நான் இருக்கின்றேன் என்ற ஒற்றை உணர்வு உன் மனதிற்குள் இருந்தால் போதும். கண்ணீர் விட்டு அழுகின்றேன் என்று நீ கவலைப்படும் தருணத்திலும் என் மீது மாறா நம்பிக்கை கொண்டிருந்தால் போதும். உன் வெற்றி உன்னை தேடி தானாகத்தான் வரும். என் தங்கமே, வருத்தங்களும் காயங்களும் எல்லோருடைய மனதிலும் இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக எல்லோரும் கண்ணீர் வடித்து கொண்டே இருந்தால் எப்படி அவர்களுக்கான செயலில் வெற்றி பெற முடியும்? அதன் பிறகு நீ ஏன் மட்டும் இப்படி புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? எல்லோருடைய மனதிலும் கஷ்டத்தையும் வைத்துக்கொண்டு அவர்கள் ஏதோ ஒரு நினைவுகளை அங்கு ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதற்காக எல்லாம் உன் மனதை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. உன் மனதை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. எல்லா விஷயத்தையும் தாண்டி நீ வெற்றி பெறும் நோக்கில் முயற்சியோடு செயல்படுத்தி கொண்டு இருக்கும் பொழுது அந்த முயற்சியானது உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் நிகழ்வாகத்தான் மாற்றப்போகிறது. நீ எதிர்பார்த்த அந்த தருணம் உன் வாழ்க்கையை சுற்றி வளைத்து விட்டது. இனி யாராக தடுத்தாலும் சரி, உனக்கு தர வேண்டிய நல்லதிலிருந்து நான் விலகப் போவதே கிடையாது. நன்மையான வாழ்க்கையில் சந்தோஷம் தருணத்தில் உனக்கே உனக்கென்று நான் உருவாக்கி இருக்கும் பொழுது எதற்கும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆசையை நான் அங்கு நிறைவேற்றுவதற்காக வந்து விட்டேன். நீ எதிர்பார்த்த அந்த தருணம் உன்னை இப்பொழுது அங்கு ஆட்கொண்டு விட்டது. இனி எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற உனக்கு முன்னால் சென்று வழிகாட்டியாக நான் நன்னடத்தையோடு சென்று கொண்டு இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்குகின்றாய்? ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும் வகையில்தான் உன் வாழ்க்கையின் தருணத்தை நான் அமைத்து கொடுக்கப் போகிறேன். எதை எப்படி செய்ய வேண்டும் என்று இதனால் வரையிலும் தெரியாமல் தானே மனம் தவித்து கொண்டிருந்தாய். இதோ உனக்கான விஷயத்தில் நான் நல்லதொரு முடிவை எடுத்துக்கொண்டு உனக்கான முடிவை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக தருவதற்கு வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய் என் தங்கமே. யாரோ ஒருவருக்காக உன் வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்வாதே. யாரோ ஒருவருக்காக உனக்கான வாழ்க்கையில் ஐயோ எல்லாம் முடிந்து விட்டதே என்று உன் மீதே நீ தரம் தாழ்ந்து கொண்டு இருக்காதே. உன் மீது மதிப்பீடு செய்வதற்கு உனக்கான தகுதி உன்னுள் இருக்கும் பொழுது அவர்கள் அப்படி சொல்லிவிட்டார்கள், இவர்கள் இப்படி சொல்லிவிட்டார்கள் என்று நீ ஏன் உன்னையே தரம் தாழ்த்தி கொள்கிறாய்? என் தங்கமே, இங்கு தரம் தாழ்த்தி கொள்கின்ற அளவுக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து விட்டது என்று நினைத்து விட்டாய். எல்லாம் நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் உனக்காக ஒவ்வொன்றையும் செதுக்கி செதுக்கி கொண்டு இருக்கும் பொழுது, அதுவும் பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டு இருக்கும் பொழுது நல்ல விஷயம் தானாக நடக்கத்தான் போகிறது. வலிகளோடு இப்பொழுது அமர்ந்திருக்கின்றேன் என்று சிந்திக்காதே. இந்த வலியையும் தாண்டி என் பிள்ளைகள் ஜெயிக்கப் போவது உறுதியாகிவிட்டது. உன் போராட்ட களத்தில் உன் முதுகுக்கு பின்னால் குத்துவதற்குத்தான் இங்கு பல பேர் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை நான் அடையாளம் கண்டுவிட்டேன்.
நீ யாரை பற்றியும் எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. பதற்றப்பட வேண்டிய கால நேரமும் முடிந்து விட்டது. ஏனென்றால் இனி உனக்கு நல்லதல்லவா நடக்கப் போகிறது. நம்பிக்கை தரும் விஷயங்கள் அல்லவா நடக்கப் போகிறது. அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசித்து உன்னையே வருத்தி கொள்கிறாய்? உன் மன நிம்மதியான விஷயத்தை நான் தருவதற்காகத்தானே இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்குள் என்னை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இந்த தாயே நான் உன்னின்று நிற்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருத்தம் அடையாதே. கண்ணீர் விட்டு கண்ணீர் விட்டு மற்றவர்கள் உன்னை அங்கு எப்படியெல்லாம் நினைத்தார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்கள் நிலை என்னவென்று உனக்கு உணர்த்தத்தான் போகிறேன். உன்னை பார்த்தா கைத்தட்டி சிரித்தார்கள், உன்னையா கண்கலங்க வைத்தார்கள், உன்னையா கஷ்டப்பட வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள்.
என் பிள்ளையே, அத்தனை சூழ்நிலைகளையும் தாண்டி உனக்கு வெற்றியின் பயணத்தை தருவதற்காக இந்த தாயே நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் உன் மனம் வருத்தம் அடைந்து கொண்டு இருக்காதே. நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்று ஒற்றை விஷயத்தை என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக பிள்ளையே நீ சற்றும் யோசிக்கின்றாய்? உனக்குள் ஒவ்வொரு செயலையும் முன்னின்று நான் அல்லவா செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு முன்னால் சென்று உனக்கான விஷயத்தை அல்லவா இங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதனால் தடைகள் வருகிறதே என்று சிந்திக்காதே. இந்த தடைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்துவிட்ட பிறகு மற்றவர்கள் உன்னை நினைத்து இங்கு என்னாக போகிறது, யார் எப்படிப்பட்டவர்கள் என்று உனக்கு தெரிந்துவிட்ட போதிலும் நீ அவர்களிடமிருந்து விலகிக் கொள்வது ஒன்றும் தவறில்லை. தவறானவர்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ ஏன் அவரிடமிருந்து விலகுவதற்கு இவ்வளவு தயக்கம் காட்டிக் கொண்டு இருக்கின்றாய்? ஏன் பிள்ளையே, எத்தனை சோகத்தை உன் மனதிற்குள் அடக்கி வைத்திருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் வலிகளையும் உன் பிரச்சனைகளையும் தாண்டி இப்பொழுது உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக உன் தாய் வராகி வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். வாழ்கின்ற வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் எனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை விட எனக்காக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெற்றியின் ஸ்பரிசத்தை சுவாசிக்க நீ தயாராக இருக்கும்போது இனி எல்லாம் உனக்கு இங்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னுடைய சூழ்நிலைகள் என்னால் கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. உனக்கான வேலையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இத்துணை காலத்திற்கும் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் ஏது செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட போதிலும் நீ எதற்காக பிள்ளையே இங்கு மனமருந்திக் கொண்டு இருக்கின்றாய்?
உன்னை சுற்றி தடங்கலாக வருகிறதோ என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. அந்த தடங்கல்களை எல்லாம் தவிடு பொடியாக தகர்த்தெறிவது தானே என் நோக்கமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தடைகளை தாண்டி ஜெயிக்க வைப்பதற்காக நானும் உன்னோடு சேர்ந்துதான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருப்பது இங்கு வேறும் யாரும் அறிவது இல்லைதான். அதை நீ அங்கு கண்டு கொள்ளாதே. எனக்காக அவர்கள் இதை செய்ய வேண்டும், எனக்காக அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று சிந்திக்காதே. யாரும் யாருக்காகவும் இங்கு செய்ய காத்திருக்க போவதே கிடையாது. நீ செய்தால் என்றால் பதிலுக்கு உதவி செய்து தான் ஆக வேண்டும் என்றும் அவர்கள் நினைப்பதில்லை. அதை எதிர்பார்த்தும் நீ செய்து கொண்டு இருக்காதே. எது எப்படி இருந்தாலும் நீ உனக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கு நீதான் முயற்சியும் தன்னம்பிக்கையும் எடுக்க வேண்டும். அதிலிருந்து மட்டும் சற்றும் விலகி விடாமல் உன் காரியத்தை நீ செயல்படுத்தி கொண்டிருந்தாலே போதும். உனக்கான விஷயத்தில் நான் மிக பெரும் வெற்றியை தருவது இங்கு உறுதியாகிவிட்டது.
நடப்பதையும் கடக்கப் போவதையும் இனி நடக்க இருப்பதையும் பார்த்து நீ கலங்காதே. முக்காலத்திலும் உனக்கு துணையாக உன் தாய் நான் இருக்கும் பொழுது நீ எதற்கு மனம் வருத்தப்படுகிறாய்? என் தங்கமே, மனதில் இருக்கின்ற சோதனைகளை எல்லாம் தாண்டி இப்பொழுது சொந்தங்களும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், சொந்தங்களும் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய். அந்த சொந்த பந்தங்கள், அந்த உறவுகளை எல்லாம் நீ அங்கு நகர்த்திவிட்டு சென்று உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டிய கவனத்தை மட்டும் செலுத்தி கொண்டே இரு. நடப்பதும் கடக்கப் போவதும் எல்லாம் நான் அறிந்தது தானே. என் அருளோடும் ஆசியோடும் அது நன்றாக நல்விதியோடு
வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நிச்சயமாக நீ நல்லதை மட்டும்தான் நடத்துவாய். ஓம் வராகி தாயே போற்றி.